spotlight tamilnadu வணக்கம். விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்க வச்சு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நிலவும். என்னென்னா, கண்டிப்பாக வந்து ஒரு தொகுதிக்கு வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் பேருக்கு வந்து ஓட்டுக்கு பணம் தர விஷயம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் களத்தில் நின்னார்னா, நாம் தமிழர் கட்சி களத்தில் நின்னார்னா அந்த அந்த போக்கு வந்து கொஞ்சமாக குறையிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கேக்கு மிகப்பெரிய அடி இந்த எலெக்ஷனில் விழுவது வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா விஜய் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த அஜித்குமார் லாக்அப் டெத்து, அப்புறம் பரந்த விமான நிலைய பிரச்சனைகள், தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீரழிகிறது, அப்புறம் வந்து காவல்துறையோட அத்துமீறல்கள், அப்புறம் வந்து ஊழல் புகார்கள், இப்படி இந்த பல விஷயங்கள் வந்து திமுக வந்து தோல்வி அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க வந்து அவங்கள்ட்ட மீடியாக்களை போட்டு வச்சுக்கிட்டு நிறையா வந்து அந்த ஆட்களை நியமித்து பணம் கொடுக்கறது, அப்புறம் வந்து இப்போ போலி பிரச்சாரம் பண்ணுறது, அதாவது பாஜக ஸ்டைலில் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து பொய் பிரச்சாரத்தை வந்து அதிகமாக பண்ணுறது, இப்படியான விஷயங்களை வந்து திமுக வந்து முன்னணிக்கு போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் மக்கள் வந்து இது மாதிரி 2-3 இன்சிடென்ட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, அப்படியே பல்ட்டி அடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மாற்று ஒரு சக்தியை நோக்கி ஓட ஆரம்பிப்பாங்க. அந்த விதத்தில் இயல்பாக நீ இருக்கிற மக்கள், இந்த விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு, அந்த இளைஞர்களுக்கு இருக்கிற செல்வாக்கு அப்படியே வந்து ஒரு வீட்டுக்கு 2 பேர் 3 பேர் வந்து தன் பசங்க வந்து விஜய் கட்சிக்காக போராடுறாங்க, போஸ்டர் விட்டுறாங்க, பேனர் போடுறாங்க, தெரு தெருவா அலையிறாங்கன்னு பாட்டு இறக்கப்பட்டு அவங்க வந்து தன் பையனுக்காக அவங்க ஓட்டு போடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி வந்தால் அது வாக்கு வங்கி வந்து 20லேருந்து 25, 28, 30 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 30, 30 வந்து ஸ்டாண்டர்டாக 2 கட்சிகள் இருக்குது. கண்டிப்பாக திமுக வந்து 30 வரும். ஆனால் இப்படியான போக்கு மாறக்குள்ள கண்டிப்பாக வந்து திமுக வீழ்ச்சியதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஒரு 5000 ஓட்டு விஷயத்தில் ஒரு 100 தொகுதிக்கு வந்து டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த டஃப் வந்து முழுக்க முழுக்க என்ன விஜய் கொடுப்பாரு. ஆக இப்படியான அரசியல் பணிகளில் விஜய்க்கு வந்து முக்கியமான சில ஆட்களாக வந்து விஜய் கட்சிக்கு வந்து ஆதரவு அளிக்க கடைசி நேரத்தில் வரதா இருக்காங்க. அப்புறம் ஏடிஎம்கே டிஎம்கேலேருந்து நிறைய பேர் வந்து விஜய் பக்கம் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா கட்சிகளும் வந்து முக்குலத்தோரை வந்து மையப்படுத்தி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அந்த விஷயத்தை கைவிட்டு அவர் வந்து அனைத்து சமூகமும் வாய்ப்பளிக்கக்கூடிய, அதாவது முக்குலத்தோர் நாடார்கள் பிற சமூகங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி கையெழுத்தானா அவர் வந்து கொஞ்சம் பூமா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து அவர் வந்து என்னென்னா தலித் அப்புறம் வந்து இப்போ உதிரியாக இருக்கிற சமூகங்களை வந்து ஒன்றிணைச்சு இந்த அரசியலில் வந்து களங்காணணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஏடிஎம்கே டிஎம்கே சில விஷயங்கள் எல்லாம் என்னென்னா சில கட்சிகள் அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக ஒரு 5லேருந்து 6 கட்சிகள் வந்து உள்ளே வரது வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 40-50 அமைப்புகளை வந்து விஜய் கட்சியில் வந்து ஆதரவளிக்க ரெடியாக இருக்காங்க. ஆக விஜய் வந்து ஒரு 3வது ஸ்ட்ராங்கான ஒரு அணியை உருவாக்குறதுக்கான பெரும்பான்மை வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து திமுகவுக்கு 100 இடத்துல டஃப் கொடுக்கறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயம் தாண்டி இப்போ வந்து என்னென்னா திமுகவோட பெரிய ஸ்ட்ராட்டஜி என்னென்னா விஜய் வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறதா முயற்சி பண்ணாங்க. ஆனால் இதை வந்து விஜய் வந்து ஓப்பனாக நீங்கள் இருக்க செயற்குழுவோட வந்து உடச்சிட்டாரு. இப்போ நிகிதா பிரச்சனைகள், இந்த முருகர் பக்தர் மாநாடுக்கு அனுமதி அளிக்கிறது, அவங்க சில விஷயங்களை பண்ணித்தர்றது, இப்படியான பல்வேறு சந்தர்ப்பங்கள் என்னென்னா கண்டிப்பாக வந்து பாஜகவோட பி டீமாக வந்து திமுக போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ வந்து வழக்கு விசாரணை வந்து துரிதமாக போயிட்டு இருந்தது. இப்போ வந்து திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா பேக் அடிச்சிட்டாங்க பாஜக. இப்போ இப்படியான விஷயங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து திமுக பாஜக சரண்டர் ஆகிக்கிறத விஷயம் பார்க்க முடியுது. இப்படியான பல சின்ன சின்ன விஷயங்களை வந்து விஜய் கட்சியில் இருக்கிற அந்த மிகப்பெரிய பேச்சாளர்கள் வந்து நோட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் நல்லா பேசக்கூடிய ஆளுமைகளாக இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வந்து அந்த பேச்சாளர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த எலெக்ஷனை வந்து இறக்கி விட்டாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு இப்போ திமுக எதிர்ப்புங்கிற விஷயம் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. பாஜக எதிர்ப்புங்கிறது மிகப்பெரிய ஓட்டு வங்கி, அது மாதிரி திமுக எதிர்ப்புங்கிறது மிகப்பெரிய ஓட்டு வங்கி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கொத்து கொத்தாக அவங்க வந்து ஒரு பெரிய பெரிய லார்ஜாக மக்கள் வந்து பிரச்சாரம், பேச்சு, எதுகை மொழி பேசு, ஜாலியாக பேசு, இப்படியான விஷயங்களை வந்து பிரச்சாரத்தில் பண்ணோம்னா மிகப்பெரிய அளவுக்கு திமுக வந்து எதிர்மனையில் இருக்கிறவங்க வந்து காலாக ஓட்டாக கன்வெர்ட் பண்ண முடியும். விஜய் எந்த அளவுக்கு பேச்சாளர்கள் உருவாக்குறாரு, எந்த அளவுக்கு கேண்டிடேட் வந்து செலக்ட் பண்ணுறாரு, அது எந்தெந்த ஜாதியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க விஷயத்துல தான் அவர் வந்து அடுத்த கட்டம் மூவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக என்னுடைய கணிப்புப்படி அவர் வந்து 20% வாக்கு வங்கி தாண்டுவார். கண்டிப்பாக ஒரு 40 தொகுதி வரைக்கும் அவர் டஃப் கொடுக்க, 100 தொகுதி டஃப் கொடுப்பார். 40 தொகுதியில் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து விஜய் கையில் தான் இருக்குது. விஜய் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி பிரச்சாரம் போடாரு அந்த விஷயமும் வந்து தாண்டி இருக்குது. அதை தாண்டி கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறது இருக்குது. கண்டிப்பாக திமுக வந்து விஜய் வந்து வீழ்த்ததுக்கான அஸ்திரம் வச்சுருக்காங்க. அதாவது பாஜகவோட பி டீம்னு அதை வந்து விஜய் வந்து உடைச்சிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு சாதனையான விஷயமா பார்க்கப்படுது. விஜய் அடுத்த அடி வந்து எடுக்கிற அடி வந்து ரொம்ப பலமான அடியாக இருக்கும். கூடுதலாக விரைவில் வந்து ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அது வந்து மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். விஜய்க்கான ஆதரவு காரணம் நீண்டுகிட்டே இருக்குது. வாங்க அடுத்த வீடியோவில் வேறு விஷயத்தில் நம்ம அலசுவோம். நன்றி.